பாபாலே நவகிரகம்.
தீபிகா திருமணம் சீக்கிரம் நடக்கணும்னு வேண்டிக்கிறாங்க சாய்ராம். அக்ஷயா குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக்கிறாங்க சாய்ராம்.
ஸோ சாய்ராம், என்னை பொறுத்த வரைக்கும் baba அப்படின்னாலே நெகட்டிவிட்டி ரிமூவ் பண்ணுறவர் தான். என்னோடய லைஃப்பில் ரொம்ப பேட் டைம், அது எல்லாருக்கும் வந்து வரும், வந்திருக்கும், நீங்களும் க்ராஸ் பண்ணியிருப்பீங்க. ஜீரோ மைனஸில் போவோம் சில நாள், சுற்றி எல்லாமே பிரச்சனையாகும். ஃபினான்ஸ், எமோஷன், ரிலேஷன்ஷிப்ஸ், ப்ரொஃபஷன் எல்லாமே. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் நாகசாய் டெம்பிளுக்கு போனேன். அதுக்கப்புறம் என் லைஃப்பில் என்ன நடந்தது, இந்த சேனலே அந்த baba போட்ட ஒரு பிக்சர். இப்போ என் லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போனேன். சில நெகட்டிவ் பீப்புள்னால ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போனேன். நான் வெளியே காமிச்சிக்கல. அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை அதுக்கப்புறம் பேச வேணாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது தான் இந்த baba கோயிலுக்கு நான் வந்து வந்தேன். அதாவது நான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், எனக்கு க்ளோஸாக இருக்கவன்ட்டு எல்லாம் சொல்லுவேன், பெரிய பெரிய கோயில் பெரிய தெய்வங்களை விட நான் அந்த சிறு தெய்வங்களை ரொம்ப விரும்புவேன். baba பெரும் தெய்வம் தான், பட் சிறு தெய்வங்கிறது ஏதாவது ஒரு காட்டுக்குள்ளே ஒரு மலை ஒரு மரத்துக்கடியில் baba உட்காந்துருப்பாரு. அந்த மாதிரி இருக்கிற baba, அந்த மாதிரி இருக்கிற அம்மன் நான் ரொம்ப விரும்புவேன். அந்த மாதிரி கோயம்புத்தூர் மருதமலை ரோடு, மருதமலை கோயிலுக்கு ஒரு ஒரு ஸ்டாப் முன்னாடி அயோபி காலனியில் இருக்கிற baba கோயிலுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சவங்க, நான் ஜென்ரலாக ஸ்பிரிச்சுவல் டூர்ஸ்லாம் போகும்போது என் ஸ்டூடெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இழுத்துட்டு போயிடுவேன். அது திருவண்ணாமலையாக இருந்தாலும் திருச்செந்தூராக இருந்தாலும் கூட்டிகிட்டு போயிடுவேன். அந்த மாதிரி கூட வந்தவங்க நிறைய பேர் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க இந்த கோயிலை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் வந்து பெருசாக ஆ வரேங்க, கண்டிப்பாக வரேன் சிஸ்டர் அப்படி சொல்லிகிட்டே இருந்தேன்.
லாஸ்ட் வீக் வந்து மருதமலை வந்திருந்தப்போ நான் இங்கே தர தர தரன்னு இழுத்து வரப்பட்டேன், அதுதான் சொல்லணும். அப்படி வந்து எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப், நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப். அதாவது கோவில் மட்டும் இல்லை, தெய்வம் மட்டும் இல்லை, இந்த கோயிலை நடத்துகிறவங்க, எடுத்து நடத்துகிறவங்களுமே அவ்வளோ பாசிட்டிவ். எவ்வளோ பாசிட்டிவ்னா, இப்போ இங்கே பஜன் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ வீடியோ கொடுத்துட்றேன் சாய்ராம்னு சொன்ன உடனே அந்த வால்யூம் கூட ரெடியூஸ் பண்ணி பண்ணுறாங்கன்னா அப்போ நீங்கள் யோஸ், அதாவது எல்லாமே ஒரு ஒரு நல்ல வைபாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த இடத்துல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அபிஷேகம், அன்னதானம் தேர்ஸ்டே வந்து ரொம்ப கிராண்டாக நடக்குது. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் போடுறாங்க. ஸோ தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். ஒரு மனுஷன் போதும்னு எதங்க சொல்கிறான், சாப்பாடை மட்டும்தான் சொல்கிறான். அந்த மாதிரி இங்கே கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு அப்படி ஹெல்ப் பண்ணணும்னு தோணுனா தாராளமாக செய்யுங்க. எது எதுக்கோ எங்கெங்கேயோ ஜிஎஸ்டியோடு சேர்த்து சொல்கிற காசு கொடுத்துட்டு வரோம், சரிங்களா? நாலு பேர் நம்ம கண்ணில் அவங்கள பார்த்துருக்க மாட்டோம், அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. ஆனால் அதில் அவங்க சாப்பிட்டு போகும்போது வயிறார சாப்பிடுவாங்க இல்லையா, அதில் கிடைக்கிற பாக்கியம் வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க, நான் கோயில் டூர் காமிக்கிறேன். இந்த கோயிலில் என்னென்னலாம் இருக்குது, என்னெல்லாம் ரொம்ப விசேஷமானது, அது எல்லாமே நான் ஒவ்வொரு கிளிப்பாக காமிக்கிறேன். வீடியோ பொறுமையாக பாருங்கள். அண்ட் உங்கள் எல்லார்ட்டையும் பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரொம்ப நாளாக நான் ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட் வாண்டடாக நிறுத்தி வச்சுருந்தேன் பாருங்கள். சத்தியம் சத்தியம், அது அதே நெகட்டிவ் பீப்புள்ஸ்னால தான். அதாவது பாபாவே ஒரு மாதிரி பேசிட்டாங்க, நான் பாபா வச்சு அப்படி இப்படின்லாம் ஒரு மாதிரி பேசிட்டாங்க. அதில் ரொம்ப டவுன் ஆகிட்டேன். தப்பு தான். அந்த மாதிரி பீப்புளுக்காக இத்தனை லட்சம் பேர் வந்து பாபாக்காகவே என்னை பார்க்க ஆரம்பித்தவங்களையும் நான் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. இனி வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்காக வீடியோஸ் கொடுக்குறேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாய்ராம். மருதமலை மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மருதமலையிலிருந்து நீங்கள் வரும்போது ரைட்டில் ஐஓபி காலனிக்குள்ளே கட் ஆவீங்க. டெட் அண்ட் ரைட் மறுபடியும் திரும்பினீங்கன்னா நம்மளோட பாபா கோயிலில் தாங்க அந்த ரோடு முடியுது. அவ்வளவு அமைதியாக பீஸ்ஃபுல்லாக, அது வேறு லெவல் வைபுங்க. அது நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் இங்கே வரணும்னு கேட்டுக்கிறாங்க பாருங்கள். ராஜா மாதிரி பைரவர் ரெண்டு பேர் படுத்திருக்காங்க. கோயிலோட என்ட்ரன்ஸில் இப்படி தாங்க இருக்கும். ரைட்டில் உள்ளே போனீங்கன்னா நம்மளோட பாபாவோட சன்னதி. ஃபுல்லாக ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், சச்சரித்ரா புக்ஸில் வர எல்லா காட்சிகளும் வந்து ஃப்ரேம்ஸை வந்து அங்கே, அதாவது அந்த வாலே தெரியாத அளவுக்கு ஃப்ரேம்ஸ் இருக்கும். அங்கே பாருங்கள், நம்ம மகாராஜா உட்காந்துருக்காரு பாருங்கள் எப்படி.
அன்னதானம்க்கு உங்களால் முடிஞ்சது, அது ஒரு சால்ட் பேக்கெட்னாலும் சரி, ஒரு கிலோ தக்காளினாலும் சரி, நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். குழந்தை ரூபத்தில் baba தொட்டிலில் அங்கே இருப்பார். எனக்கே ரொம்ப பிடிச்சது baba வை இந்த மாதிரி ஒரு குழந்தையா பார்த்தது எனக்கே ரொம்ப பிடிச்சது. நிறைய பேர் குழந்தைக்காகவும் வேண்டிக்கிறாங்க, அது நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மெயின் baba வை சுற்றி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மேடையில் வந்து உங்களுக்கு வந்து சத்யநாராயணா ஸ்டாச்சூஸ், baba வோட ஸ்டாச்சூஸ் எல்லாமே இருக்கும். ரொம்ப நாள் அதாவது எப்படி சொல்லலாம், இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் போய் எங்கேயாவது செட்டில் ஆகுறீங்க, ஏதாவது வீசா கிடச்சி எங்கே போகிறீங்க, திரும்பி நீங்கள் உங்கள் உங்களோட வீட்டுக்கு இந்தியாவுக்கு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? அந்த ஃபீலை நான் வந்து மனசார உணர்ந்தேன். அண்ட் எனக்கு வந்து ரொம்ப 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 கில்ட்டியாக இருக்குது. ஏன்னே எனக்கு தெரியல. எனக்கு வந்து இந்த லைஃப்பை கொடுத்ததே வந்து baba தான். நான் வந்து baba வை வந்து ஒரு நாளும் நினைக்காம இல்லை. நம்ம வீட்டில், கடையில், ஹாஸ்டலில் எல்லா இடத்துலையும் baba இருக்கார். நான் விழுந்து விழுந்து கும்பிடுவேன். ஆனால் உங்ககிட்ட நான் அவரை கொண்டு வரலையே, அவருக்கு அவரை வந்து காமிக்கிறதை நிறுத்திட்டேனேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டேங்க. ஸோ அது வந்து இன்றைக்கி வந்து நிவர்த்தி ஆகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்கள் எனக்கு வந்து சொல்லுங்கள், இனி என்னென்ன மாதிரி கான்டென்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
பாபாலே நவக்கிரகம்.
அதே மாதிரி நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு தியான மண்டபமும் இருக்குது. அங்கே இருக்க ஆறா இன்னுமே ஒரு ஒரு ப்ளசன்டபிளான ஒரு ஆறா. ஈஷாவில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிடேட் பண்ணும்போது அங்கே ஒரு சைலன்ஸ் இருக்கும். எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பிரமிட் இருக்கும். நான் பர்க் ஸ்கூலில் படித்தேன் கோயம்புத்தூர். அங்கே வந்து பிரமிட் இருக்கும். அந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்து இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக சிவலிங்கம் வந்து அங்கே வந்து கோயிலுக்குள்ளே நிறைய லிங்கத்தை பார்த்தேன். அது எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. ஸோ என்ட்ரன்ஸில் நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆனோடனே இந்த மாதிரி மூணு baba இருப்பாங்க. ஸோ இவங்க தான் கோயிலோட ட்ரஸ்டின்னு நினைக்கிறேன். மூ பிரதர்ஸ் மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப மனசார ஆத்மார்த்தமாக பண்ணுறாங்க. இதில் என்னென்னா கோவிட் டைமில் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி இவங்க ஃபோன் பண்ணி என்னை வந்து பார்க்க ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. பட் ஆனால் மீட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் நானே அந்த கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரவும் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்கே ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு she was so happy, நீங்கள் தான் அப்படின்னு நான் கெஸ் பண்ணி கரெக்டாக வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கோயிலோட இன்னொரு பெரிய ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா கிரிவலம்.
இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த மூணு baba முன்னாடி, அதாவது நவதானியங்களை வந்து நூற்றி எட்டு மூலிகை, சாரி நவதானியம் இல்லை, நூற்றி எட்டு மூலிகை வந்து அங்கேயே வந்து சேல் பண்ணுறாங்க, முன்னாடியே கொடுக்குறாங்க. அதை நம்ம வாங்கிட்டு நம்மளுக்கு வந்து என்ன கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள், டிஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம், அது என்ன வேணால் சொல்லிக்கோங்க, நெகட்டிவ் வைபு, கண்டிஷ்டி எதுனாலும். அன்றைக்கெல்லாம் நான் ரொம்ப ப்ரோக்கனாக இருந்தாங்க. எடுத்துட்டு இப்போ நான் போகிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி போய் பன்னெண்டு முறை சுற்றி வந்து அந்த துணியில் வந்து போடணும். அந்த மாதிரி போடும்போது அது எல்லாமே விலகுது அப்படிங்கிறது வந்து ஐதீகம். ஸோ நான் வந்து ரொம்ப, நான் தான் சொல்லிட்டேனே, நான் ரொம்ப மென்டலி டவுனாக தான் இருந்தேன் அந்த பர்டிகுலர் டைம், அந்த பர்டிகுலர் டேயில். எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குங்க, நான் அதை தான் சொல்கிறேன். சோஷியல் மீடியாவில் வந்து சிலர் வந்து பாசிட்டிவ் சைடை மட்டும் காமிப்பாங்க, சிலர் வந்து அவங்களோட ப்ராப்ளமை மட்டும் காமிப்பாங்க. ரெண்டுமே உண்மை கிடையாது, ரெண்டுமே நிரந்தரம் கிடையாது, மாறி மாறி வருங்கிறது தான் உண்மை, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்தல விருட்சம்.
எங்களுக்கு வேண்டியதை வேண்டிய வண்ணம் அருளை.
சாய்ராம் வணக்கம். நான் இன்னைக்கு உங்க முன்னாடி இந்த கோயில நிக்கிறேன்னா அது it's because of Baba. என்ன எல்லாரும் காமனா இந்த டைலாக் சொல்றீங்க அப்படின்னா ஒரு சின்ன பிளாஷ்பேக் நான் சொல்றேன், உங்களுக்கு போர் அடிக்காம நான் சொல்றேன். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல சொந்த வீடு வாங்கணுங்கிறது, இங்க எத்தனை பேருக்கு சொந்த வீடு வாங்கணுங்கிற ஒரு கனவு இருக்கு? எல்லாருக்குமே இருக்கா? அந்த மாதிரி எனக்கும் இருந்தது. ஆனா தனி ஒரு ஆள், அப்ப எனக்கு வயசு இருபத்தஞ்சு. சோ நான் ஒரு ஆளா பாடுபட்டு வீடு வாங்குறதுக்காக இனிஷியல் அமௌண்ட் கட்டி, ஃபேமிலியில சில இஷ்யூஸ் அதான் இருப்பாங்கல்ல, நம்ம முன்னேறக்கூடாதுன்னு நினைப்பாங்கல்ல, அவங்களாம் பிரச்சனை பண்ணி எனக்கு சாங்ஷன் ஆன பேங்க் லோனை கேன்சல் பண்றாங்க. அதாவது டோக்கன் அமௌண்ட் கொடுத்தாச்சு, பேங்க் லோன் கேன்சல் ஆயிடுச்சு, எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு பைத்தியக்கார நிலைமையில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நாகசாய் டெம்பிள்குள்ள போறேன். கோயம்புத்தூர்ல பிறந்து வந்திருந்தாலும் அதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போறேன். எங்க இருந்தாலும் baba தான், இங்க இருக்க ஒரு baba தான், அங்க இருக்க ஒரு baba தான். நீங்க நம்ப மாட்டீங்க, நான் போனது ஒரு வியாழக்கிழமை. அடுத்த வியாழக்கிழமை எந்த பேங்க்ல என்னோட லோன் கேன்சல் பண்ணாங்களோ அவங்க கிட்ட அவங்க கிட்ட நடுவுல நான் பேசினாலும் அடுத்த வியாழக்கிழமை மறுபடியும் சாங்ஷன் செக் வருது. அதுக்கடுத்த வியாழக்கிழமை ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குது. மூணாவது வியாழக்கிழமை நான் சொந்த வீட்டுல பாலே காய்ச்சிட்டேன்.
சோ இந்த ஒரு நன்றிக்காக தான் நான் வந்து அவரை கும்பிட ஆரம்பிச்சேன். என் கையில வந்து அவரை நான் பச்சையே குத்துறேன். இது மட்டும் கிடையாது, இவருக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே, நம்ம லைஃபே மாத்தி கொடுத்தோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நான் இருந்தேன். அப்பதான் youtube சேனல் ஒண்ணு தொடங்கினேன். முத முதல்ல என்னோட சேனல்ல பாபாவோட வீடியோ தான் நான் வந்து போட்டிருப்பேன். என்னோட சேனல் நேம் வந்து Positivity eight. So அதுல பாபாவோட வீடியோஸ் கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான வீடியோஸ் இருந்தது. நடுவுல கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்தேன், பிசினஸ்ல பிஸி ஆனதுனால. இப்ப மறுபடியும் ஏதோ ஒரு காரணத்தினால இந்த பாபா கோயிலுக்கு வந்து நான் வந்து இழுத்து வரப்பட்டேன். அது என்னன்னு சொல்லி நீங்க அடுத்தடுத்து பாப்பீங்க. சோ என்னால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் என் சேனல் மூலியமா இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பா இருக்கும். ஆஹ் நான் இங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களும் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வாங்க. உங்களால முடிஞ்சது இந்த பூஜையில எல்லாரும் கலந்துக்கோங்க. உங்களால முடிஞ்ச ஹெல்ப் இப்ப மாதிரி எப்பவுமே செய்யுங்க. நன்றி. சாய்.
హారతి సత్యశీలని హారతి ఆనంద.